திமுக நிர்வாகிகளுடன் நடத்திய ஆலோசனை நல்ல முறையாக சென்றதாகவும், பிரச்சனை உள்ள ஒரு சில விஷயங்களை திமுக தலைவர் எப்படி எடுத்து கூறுவாரோ அதேபோல இளைஞரணி செயலாளர் உதயநிதி எடுத்து கூறியுள்ளதாக அமைச்சர் கே.என்.நேரு தெரிவித்துள்ளார்.
காங்கிரஸ் போட்டியிட்ட இடங்கள்ல திமுகவே போட்டியிடணுன்ற கோரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க. எப்படி அதை பாக்குறீங்க?
எந்த தொகுதியிலே யார் போட்டியிட வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டியது நம்முடைய கட்சியினுடைய தலைமை, அவர்கள் தான் முடிவு செய்வார்கள். ஆனால் கழக தோழர்கள் தொடர்ந்து இதை எங்களுக்கு எங்களுக்கு வேண்டும், தொடர்ந்து மாற்றுக் கட்சி தந்து கொண்டு தோழமை கட்சி தந்து கொண்டிருக்கிறேன், எங்களுக்கு வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். கோரிக்கை வைத்த போது நம்முடைய செயலாளர் அவர்கள் சொன்னது, இதை தலைமை தான் முடிவு செய்ய வேண்டுமே, நாங்கள் செய்ய முடியாது, நீங்கள் சொன்னதை நாங்கள் தலைமையிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சிஎம் இப்போ கடைசி நாள் பேசினாரா சார்? நேற்று பேசினாரு வீடியோ கான்ஃபரன்ஸ்.
நேற்று தான் பேசினாங்க, இன்னைக்கு இல்லை, நேற்று பேசுகிறேன்.
முதலமைச்சர் என்ன மாதிரி?
எப்படின்னா இத்தனை நாள் மீட்டிங் எப்படி போ- போச்சுங்க ஐயா? இத்தனை நாள் இன்னைக்கு முடி.
மீட்டிங் மீட்டிங் நல்லா சிறப்பாக போச்சுங்க. அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள ஒரு பிரச்சனையை தலைமையிடம் சொல்லணும். தலைமையில் இருக்கிற சொல்லும்போது தலைவர் எப்படி இருந்தால் சொன்னால் அது அந்த எஃபெக்ட் இருக்குமோ அது மாதிரி இளைஞரணி செயலாளர் சொன்னது அவங்க திருப்தியாக சொன்னார். இவரும் நல்ல முறையில் பதில் சொல்லி அவங்க நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் திருப்தியாக போயிருக்கிறாங்க.
சார், தொகுதி பங்கீட்டு குழுவில் நீங்க இருக்கீங்க. அது ஒன்பதாம் தேதி காங்கிரஸ் பேச்சுவார்த்தை கன்ஃபார்ம் ஆயிருக்கா? யார் டெல்லியிலேருந்து யார் வராங்க சார்?
இல்லை, அது பாலண்ணன் தான் முடிவு பண்ணோம், நான் சும்மா அதுக்கு.
தமிழகத்தில் நான்கு முனை போட்டியா அல்லது ஐந்து முனை போட்டியா என்பது தெரியாது என்றும், யார் எந்த அணியில் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது என்றும் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி தெரிவித்துள்ளார்.
எந்தெந்த கட்சிகளோடு கூட்டணி அமைப்பது என்பது மருத்துவரையா அவர்கள் மிக விரைவில் அறிவிப்பார். அதுக்குண்டான நடவடிக்கைகளை ஐயா
முனை போட்டி வருமா இல்ல நான்கு முனை போட்டி நாடாளுமன்ற
தெரியல. உங்க எதிர்பார்ப்பு தான் எங்க எதிர்பார்ப்பு. போக போக பார்ப்போம். நாலு முனை போட்டியா அஞ்சு முனை போட்டியா எப்படின்னு ஒன்றும் தெரியல. தேர்தல் களம் மிக விரைவில் சூடு பிடிக்க வரும்பொழுதுதான் தெரியும்.
கூட்டணிகள் எப்படி அமையுதோ அதுக்கேற்ற மாதிரி.
ஆமா, கூட்டணி அமைகிற மாதிரி அணிகள் இருக்கும். யார் எந்த அணியில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.